நான் ஃபோனு ரெண்டு மூணு தரக்க அடிக்கிறேன், ஐயா எங்கடா இருக்க எங்கடா இருக்கேன்னு. ஆனால் அவர் ஒரு பதில் கூட என்கிட்ட பேசவே இல்லையா. அப்புறம்தான் எனக்கு தெரியுது, பெரியம்மா அண்ணனை சாய்ச்சிட்டாங்க பெரியம்மானாங்க. ஆனால் எங்கள் அக்கா என்கிட்டயும் சொல்ல முடியலையே, எனக்கு ப்ரெஷரு, இனிப்பு நீர், நெஞ்சு வலி எல்லாம் இருக்குங்களா, எங்கள் அக்கா பயப்படுறாங்களே. அப்புறம் நான் எங்கள் அக்கா என்னை கட்டி பிடிச்சி அழுந்துக்கிட்டு என்கிட்ட சொன்னாங்க, உன் மகன் இறந்துட்டான், மனசை தேத்திக்கின்னு. எப்படி தேத்திக்க முடியும்? நான் என்கிட்ட சொல்லிட்டு தானே நான் தானே அவரை அனுப்பி விட்டேனே. வேலை உண்டு வீடு உண்டுன்னு எந்த ஃபங்க்ஷனுக்குமே போகாது, நான் அனுப்பி வச்சதுனால தானே அவர் போனார். அதே என் மனசு எவ்வளோ வேதனையாக இருக்குது தெரியுங்களா ஐயா. சாப்பிட முடியல, எனக்கு தூங்க முடியல, மருந்து சாப்பிட முடியலையா.
மோசமான வெறி கொண்ட ஒரு கொலை நடந்தது. இரண்டு பேர் அதில் இறந்தாங்க. அந்த காடிங்களுக்கு வந்தது. இவருக்கு ஒன்றுமே என்னன்னே தெரியல. வெட்ட போனவங்க இவரையும் வெட்டிட்டு அந்த உள்ளுக்குள்ள நபரையும் வெட்டி கொண்டுட்டாங்க. அகல இப்போ என்னன்னாக்கா நம்ம என்ன கேட்குறோம்னாக்கா, காவல்துறை அவர் கடமையை சிறப்பாக செய்ய வேண்டும். வாழ்க வளமுடன், எண்ணமே உயர்வு, எண்ணம் போல் வாழ்வு. மீண்டும் டத்தோ டாக்டர் கலைவாணர். இன்றைக்கு வந்து இந்த பிரஸ் ஸ்டேட்மெண்ட்டு என்னத்துக்காக செய்யப்படுதுன்னு சொன்னாக்கா, இந்த இந்த அருகா அருகாமையில் இருக்கான இந்த தாயார் வந்து அண்மையில் பதினஞ்சாம் தேதி மூணாவது மாதம் இருபது இருபத்தஞ்சில் ஒரு மாபெரும் நாடே குலுக்கக்கூடிய ஒரு சம்பவம் வந்து நடந்தது. அதாவது என்னன்னாக்கா, ஒரு மோசமான வெறி கொண்ட ஒரு கொலை நடந்தது. இரண்டு பேர் அதில் இறந்தாங்க. அதில் ஒருத்தர் வந்து இந்த இந்த அம்மா பேர் வந்து மாரியம்மா, தகப்பனார் பேர் கிருஷ்ணன் அம்மா. ஓகே, அது ராமாயி, அவங்க வந்துட்டு இவங்களோட மக. இந்த இறந்தவர் வந்து முப்பத்தி ஆறு வயது, திருமணம் ஆயிடுச்சு. ஆனால் க குடும்ப இதில் சூழ்நிலையில் கணவர் விட்டு மனைவியை விட்டு பிரிஞ்சு தாயார் கூட தான் அவங்க தான் தாயாரை பார்த்துக்கிறாரு. அன்றைக்கி அந்த நடந்த சம்பவம் பதினஞ்சாம் தேதி பத்து ஐம்பதுக்கு ஏசிபி ஷா ஹோங் ஃபோங்கோட ஸ்டேட்மெண்ட் என்ன சொல்கிறாருனாக்கா, அவர் தான் கத்துவ போலீஸ் டைரக்டர் கிளாங் சலாத்தான். அவர் என்ன சொல்கிறாருன்னு சொன்னாக்கா, பத்து ஐம்பதுக்கு வந்து அவருக்கு தகவல் வந்தது. ஒரு பெரிய குரூப் போய், அது வீடியோவில் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, சோஷியல் மீடியாவில் இன்றைக்கி எல்லாரும் என்ன நடக்குதுன்னு தெரியும். ஒரு கும்பல் ஒரு நாலஞ்சு மூணு நாலு காடி போய் நின்று துமு துமுன்னு போகிறாங்க. ஒரு கடையில் வெட்டுறாங்க. அந்த கடை வந்து ஒரு இறைச்சி கடை. ஆனால் அது இறைச்சி கடைக்கு வெளியில் இவர் மகன் ஜீவா வந்து அவங்க அம்மாட்ட சொல்லிட்டு வளைகாப்புக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தாயாரும் கூட போக வேண்டியது. ஆனால் அவங்களுக்கு ப்ரெஷர் இருந்தா இல்லையா நீ போயிட்டு வாயா அப்படின்னு வழி அனுப்பி வச்சுருக்காங்க. வளைகாப்புக்கு போயிட்டு திரும்பி வரும்போது அவர் வேலை செய்கிற இடம் வந்து அந்த ஐகான் கடை, அதாவது இறைச்சி கடை நடத்துகிற சம்பவம். அதுலேருந்து மூணாவது கடையாமா, மூணாவது கடை அங்கே போயிட்டு போகலான்ட்டு என்ன செஞ்சிருக்கா, மோட்டரில் வந்திருக்காரு.
ஆ மூணாவது கடை.
இவர் வர நேரமும் அங்கே ஒரு பெரிய குழி இருந்து கொஞ்சம் தள்ளி ஓரத்தில் அப்படி போகும்போது அதுக்குள்ளே அந்த காடிகள் வந்தது.
இவருக்கு ஒன்றுமே என்னன்னே தெரியல. வெட்ட போனவங்க இவரையும் வெட்டிட்டு அந்த உள்ளுக்குள்ள நபரையும் வெட்டி கொண்டுட்டாங்க. ஆகல இப்போ என்னன்னாக்கா நம்ம என்ன கேட்குறோம்னாக்கா, காவல்துறை அவர் கடமையை சிறப்பாக செய்ய வேண்டும். இது வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பதினஞ்சாம் தேதி மூணாவது மாதம் வரைக்கும் நடந்த விஷயம் இதை பின்னணி யாரும் நம்மளுக்கு தெரியல. ஏன்னா நம்ம டிக்டாக்ல சோசியல் மீடியா பார்த்தா இதில் பின்னணி என்னென்னமோ சொல்கிறாங்க, அது முக்கியம் இல்லை, வர்றதெல்லாம் உண்மை கிடையாது, நம்ம அதை நம்ப சொல்லலை. இருந்தாலும் பதினஞ்சுலேருந்து இன்ன வரைக்கும் எந்த தகவலும் எந்த தங்கா பணம் இன்னும் தெரியல. ஸோ அவங்க தாயார் வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. அதுக்கு பிறகு தான் நம்மளை நாடி இப்போ நாங்கள் எங்கள் என்ஜிஓ வந்து Badan Bertindak Keharmonian Selangor, Gerakan Anti Jenayah Wilayah, Sekretariat Bahana Kesetiaan Negara, Nambikkai எல்லாம் இணைஞ்சு தான் நான் ப்ரெஸ் ஸ்டேட்மெண்ட் விடுறோம். அதாவது நம்ம தமிழில் சொல்லுவோம், கத்தியை தூக்கணும் கத்தியால் தான் சாவோம், துப்பாக்கி தூக்கணும் துப்பாக்கி தான் சாவோம் அப்படின்னு. அந்த அடிப்படையில் இன்றைக்கி இந்த வன்முறை கலாச்சாரம் வந்து நமக்கிடையே வேண்டாம். காவல்துறை வந்து துரிதமாக, குறிப்பாக இந்திய காவல்துறை அதிகாரி நிறைய பேர் இருக்காங்க, பதவியில் நிறைய பேர் இருக்காங்க. வேண்டுகோளை தாழ்மையோட வேண்டுகோள் என்னன்னா, இந்த தாய்க்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். இவங்க திருப்பி கத்தி தூக்கிட்டு போக முடியாது, சரிங்களா? இன்றைக்கி நொந்து போய் இப்படி இருக்கிறாங்க. உதவி அவங்க ஒண்டி தான். இன்றைக்கி அந்த பையனை பறி கொடுத்து ரொம்ப அவதிப்படுற சூழ்நிலையில் ரொம்ப வருந்தி இதை கேட்டுக்கிட்ட நாள் நாங்கள் என்ஜிஓ வந்து எல்லாம் சேர்ந்து இதை செய்து திங்கட்கிழமை தான்ஸ்ரீ ரசாருடீன் அவர்களுக்கு இந்த மெமரண்டம் கொண்டு போய் கொடுக்குறோம். அதுக்காக தான் இன்றைக்கு இது பத்து பத்திரிகை சந்திப்பு.
வளக்காப்புக்கு நான் தான் ஏன் அனுப்பி விட்டேன் அவரை. வேலை விட்டு அப்போ தான் வேலை விட்டு எட்டு மணி போல் வந்தார். அப்போ நான் சொன்னேன், எனக்கு அந்த ஃபங்க்ஷனுக்கு போக முடியாதியா, எனக்கு மயக்கமாக இருக்குது, அம்மா மருந்து சாப்பிட்ருக்கேன், மயக்கமாக இருக்குது. இப்போ அவர் சொன்னார், பரவாயில்லம்மா நான் போயிட்டு வரேன். அவர் வரக்குள்ளே நான் ஜாமான்லாம் அந்த வளக்காப்புக்குள்ளே ஜாமான்லாம் வாங்கி ஒரு பேக்கில் போட்டு நான் கொடுத்தையா. அவருக்கு ஒரு மோட்ரு இல்லை, காடி இல்லை, ஒன்றுமே இல்லை. எங்கள் மகளோட மோட்ரு, அவங்க தங்கச்சியோட மோட்ரு எடுக்க மாட்டார், அவங்க தங்கச்சி வேலைக்கு போகிற மோட்ரு அது வந்து. இப்போ நான் தான் சொன்னேன், பரவாயில்லையா மணி ஆயிடுச்சு, அவங்க எதிர்பார்ப்பாங்க அப்படின்னு மோட்டரில் தாயா நான் அனுப்பி வச்சேன். நான் அவரை அனுப்பி வச்சுட்டு நான் அனுப்பி வச்சுட்டு என்னடா மணி ஆயிடுச்சு போனாங்களே ஆளை காணோமேன்னு பத்து தரக்க போன அடிச்சிருவாங்க. அவரும் நானும் போன அடிப்பேன், தான் வந்துடுறேம்மா நான் வந்துடுறேம்மான்னு. சரி பிள்ளை போயிருக்கானே வந்துடுவான் அப்படின்னு நினச்சி தாயா உக்காந்துருந்தேன், படுத்துருந்தேன் நாக்காளியில் மின்னுக்கு. ஆனால் எனக்கு இந்த மாரி நடக்குன்னு எனக்கு தெரியவே தெரியாது. நான் போன் அடிக்கிறேன், எங்கள் மகன் என்னை எனக்கு எடுத்து என்கிட்ட பேசவே இல்லையா. நான் போன ரெண்டு மூணு தரக்க அடிக்கிறேன், ஐயா எங்கடா இருக்க எங்கடா இருக்கேன்னு. ஆனால் அவர் ஒரு பதில் கூட என்கிட்ட பேசவே இல்லையா.
அப்புறம் தான் எனக்கு தெரியுது. எங்கள் அக்கா கிட்ட சொல்லி சொல்லி எங்கள் மக போய் பார்த்து அக்காவுக்கு எனக்கு எங்கள் மக எனக்கு அடிக்கிறாங்க. ஆனால் என்னால் பேச முடியல, கை காலெல்லாம் ஆடுது, எனக்கு பேச முடியல. அப்புறம் அக்கா அக்கா போனை வாங்கி அக்கா கிட்ட சொன்னாங்க, பெரியம்மா அண்ணனை சாச்சிட்டாங்க பெரியம்மானாங்க. ஆனால் எங்கள் அக்கா என்கிட்டயும் சொல்ல முடியலையே, எனக்கு ப்ரெஷரு, இனிப்பு நீர், நெஞ்சு வலி எல்லாம் இருக்குங்களா, எங்கள் அக்கா பயப்படுறாங்களே. அப்புறம் நான் எங்கள் அக்கா என்னை கட்டி பிடிச்சி அழுந்துக்கிட்டு என்கிட்ட சொன்னாங்க, உன் மகன் இறந்துட்டான், மனசை தேத்திக்கின்னு. எப்படி தேத்திக்க முடியும்? நான் என்கிட்ட சொல்லிட்டு தானே நான் தானே அவரை அனுப்பி விட்டனே. அந்த வீடியோவெலாம் நான் ஒன்று கூட என்னால் பார்க்க முடியலையா, என்னால் சாப்பிட முடியல, தூங்க முடியல. நான் ஒரு பொம்பளை சேவா வீட்டில் இருக்கிறேன் திரும்ப ஐயா. எனக்கு மருந்து காசுலேருந்து ஆஸ்பத்திரிக்கு போகிற வரைக்கும் எல்லாமே அவர் தானே ஐயா. எனக்கு வேலை உண்டு வீடு உண்டுன்னு எந்த ஃபங்க்ஷனுக்குமே போகாது. நான் அனுப்பி வச்சதுனால தானே அவர் போனார். அதே என் மனசு எவ்வளோ வேதனையாக இருக்குது தெரியுங்களா ஐயா. சாப்பிட முடியல, எனக்கு தூங்க முடியல, மருந்து சாப்பிட முடியலையா. என் கண் பார்வை இருபத்தி ஒன்றாந்தேதி செக்கப்பு, எனக்கு கண் அது கூட என்னால் எந்திரிச்சு போக முடியலையே. நான் எப்படி போவேன்? நான் நான் ஒரு பொம்பளை பிள்ளைய கரை சேர்க்கணுமே, நான் எப்படியா கரை சேர்ப்பேன்? அவங்க கரை சே கல்யாணம் பண்ணி போயிட்டாங்களா, என்னை யார் பார்த்துக்குவா ஐயா? என்னை யார் பார்த்துக்குவா? என் உடம்பெல்லாம் சீக்கு, மாதத்துக்கு ஒருத்தருக்கு நான் போய் மருந்து எடுக்கணுமே. அநியாயம் பண்ணிட்டானுங்களே இந்த மாரி. வேலை விட்டு வந்து பிள்ளை என் கையால் சாப்பிடக்கூட இல்லையா, சமைச்சு வச்சு மணி ஆயிடுச்சு சீக்கிரம் போயிட்டு வந்துறியான்னு தானே சொல்லி அனுப்புனேன் நான். கடைசியில் இந்த மாரி செய்தி வருது எனக்கு. என்னால் இன்னும் கூட என்னால் அதை நினச்சி பார்க்கவே முடியலையா. எவ்வளோ வேதனை தெரியுங்களா ஐயா. தாய்க்கு பிள்ளைய பறி கொடுத்துட்டு சாப்பிட முடியுமா ஐயா? தூங்க முடியுமா?